salliyargal என்று சொன்னால் மருத்துவர்கள் அவர்கள் வந்து குறிக்கும். அந்த பிரிவில் இருந்த மருத்துவர்கள் வந்து என்னென்ன போராட்டங்களுக்கு எதிராக மேற்கொண்டாங்க. குறிப்பாக படத்தினுடைய கான்செப்டே என்ன அப்படின்னா வந்து பகைவனையும் நேசி அப்படின்னா. ரெண்டாவது ஏன் வெளியாகவில்லை அப்படின்னா, அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவருடைய நேர்காணல் நம்ம பார்க்குறோம். அண்ணன் கிட்டு அவர்களுடைய அந்த ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது குறிப்பாக வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இந்த நகரங்களில் வந்து அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய PVR cinema மிகப்பெரிய ஒரு கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்தை பகச்சிட்டு எதுவுமே பண்ண முடியாது. ரெட் ஜெயிண்ட் யாருது? அண்ணன் உதயநிதி. இன்னைக்கு நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. இன்னைக்கு இட்லி படத்தை வெளியிட்ட இன்பநிதி அவருடைய பேரில் தான் வந்து அந்த பேனரே ரிலீஸ் ஆகுது. ஸோ இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்காங்க. இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு புலிகள் பற்றி பேசுவதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வேற விஷயமா பார்க்கப்படுது. ஆனால் இன்னைக்கு தொடர்ந்து யார் பேசுகிறா? நாம் தமிழ் கட்சியை தவிர யாருமே பார்த்தீங்கன்னா புலிகள் பற்றியோ இல்லை ஈழத்தை குறித்தோ தலைவர் குறித்தோ யாரும் பேசுறது கிடையாது. இந்த படத்தினுடைய அந்த ஆடியோ லான்ச்சில் முன்னோட்ட விழாவில் அண்ணன் seeman கலந்து கொண்டு இந்த படம் ஏன் முக்கியன்றதை பற்றி பேசியிருந்தாரு. ஏன்னா அண்ணன் seeman சொன்னது போல இந்த படத்துடைய மையக்கருவே வந்து பகைவனையும் நேசி அப்படின்றது தான். அப்படிதான் நேசிச்சிருக்காங்க. தமிழ் சினிமா இன்றைக்கு தெலுங்கர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் யாரு? விஷால் அவர்கள். ஏன் தமிழ்நாட்டில் எந்த தமிழனுக்கும் அந்த தகுதியே இல்லையா? விஷால் என்கின்ற ஒரு தெலுங்கர் வந்து தான் தமிழ் சினிமாவினுடைய தமிழ்நாட்டினுடைய அந்த நடிகர் சங்கத்துக்கோ தயாரிப்பு சங்கத்துக்கோ தலைவர் ஆகணும்னா எப்படி அது? இன்றைக்கு தமிழ் சினிமா தெலுங்குடைய கட்டுப்பாட்டில் இருக்குது என்ற உண்மையை நம்ம ஏற்றுக்கிட்டாகணும். இன்னைக்கு parasakthi அப்படிதான் வந்து கொண்டு போக விரும்புறாங்க. ஜனநாயகன் வர்சஸ் parasakthi அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து இன்னைக்கு வருதுன்னா, ஜனநாயகன் வந்து மிகப்பெரிய கமர்ஷியல் ரீதியாக வெற்றி பெறும் தான், எனக்கு மாற்று கருத்து கிடையாது. படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா அது திரு விஜய் அவர்களுடைய கடைசி படம். திராவிடியன் என்று தங்களை அறிவித்துக் கொள்ளக்கூடிய திமுகவை சார்ந்தவர்கள் parasakthi எடுத்து கொண்டாட ஆரம்பிப்பாங்க. ஜனநாயகன் படத்துக்கு ஆப்போசிட்டா parasakthi ரிலீஸ் பண்றாங்க, இல்ல ஜனநாயகனுக்கு எதிராக தான் parasakthi இருக்குன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்குனாங்கன்னா ஜனநாயகன் கிட்ட parasakthi ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னு கேட்டா இன்னொரு விஷயம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, சிவகார்த்திகேயனை வச்சு விஜய் அவர்களை வீழ்த்தலாம்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஒரு சில்லித்தனமான ஒரு விஷயம். விஜய் அவர்கள் அரசியல் இன்னைக்கு வந்து ஒரு புதுசான ஒரு நபராக இருக்கலாம், ஆனா திரைத்துறையில அவர் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார். ஆந்திராவிலும் நீங்க தான் ஓனரு, தமிழ்நாட்டிலும் நீங்க தான் ஓனர்னா அப்ப எங்க தமிழர்களுக்கு அந்த தகுதி இல்லையான்னு தான் நம்ம கேட்கக்கூடிய ஒன்றா இருக்கு. ஸோ இந்த ஒரு ஆதிக்க போக்கு தான் இது போன்ற இந்த salliyargal போன்ற ஒரு தமிழ் தேசிய படைப்புகளுக்கெல்லாம் எதிரான ஒன்றா அமையுது என்பதுதான் நிறைவா நான் சொல்ல விரும்புகிறேன்.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamil nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது வழக்கறிஞர் பிரதாப் அவர்கள். அவர்களிடம் சில கேள்வி கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சுரேஷ் காமாட்சி அவங்களோட தயாரிப்பில் இயக்குனர் கிட்டு அவர்கள் இயக்கிய salliyargal படம் வந்து எஸ்டர்டே திரையரங்கில் வெளியிடுவதாக இருந்துச்சு. ஸோ அது வெளியிட முடியாத சூழல் காரணமாக இன்றைக்கு வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல இந்த படம் salliyargal, அது வந்து ஈழத்தமிழர்கள், குறிப்பாக வந்து புலிகள் படையில் இருந்த salliyargal என்று சொன்னால் மருத்துவர்கள் அவர்கள் வந்து குடிக்கும். அந்த பிரிவில் இருந்த மருத்துவர்கள் வந்து என்னென்ன போராட்டங்களுக்கு எதிராக மேற்கொண்டாங்க. குறிப்பாக படத்தினுடைய கான்செப்டே என்ன அப்படின்னா வந்து பகைவனையும் நேசி அப்படின்னு தான். என்னன்னா அந்த உதாரணம் நான் படம் பார்த்துட்டேன், படத்தை பற்றி முழுசாக சொல்ல வேணாம். நான் ஓடிடியில் வந்து வெளியாகி இருக்கு, அதை போய் பாருங்க. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து நம்ம தான் வந்து ஆதரவு கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் இது நம் தமிழர்களின் படம், ஈழத்தமிழர்கள் குறித்த ஒரு படம்ன்றதுனால நம்ம வந்து ஆதரவு வந்து கொடுக்கணும். அதில் முழு கதையை நான் சொல்ல விரும்பல. கான்செப்ட் வந்து பகைவனையும் நேசின்றது தான். உதாரணத்துக்கு இப்போ படையில வந்து நம்ம தமிழர்கள் அடிபட்டால் மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து பார்த்துப்பாங்க. ஒரு சிங்களவர் அடிபட்டு துடிச்சா வந்து விட்டுட்டு போயிடுவாங்க, இல்லை அவன் எப்படின்னா சாகட்டும்னு நினைப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. அடிப்பட்டவன் சிங்களத்தை சார்ந்த இராணுவ வீரனா இருந்தா கூட அவர்களையும் எப்படி பாதுகாத்து ஒரு உயிரை எப்படி மதிக்கிறாங்க, அந்த உயிரை எப்படி பாதுகாக்கிறாங்க, எப்படி பல போராட்டங்கள் மேற்கொண்டு அந்த படையில் இருக்காங்க. குறிப்பா அந்த salliyargal அந்த மருத்துவ பிரிவில் இருக்கக்கூடியவங்களாக பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பெண்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஈழத்தை பொறுத்த வரைக்கும் தலைவருடைய படையில வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து சமம் தான். அங்கே வந்து ஆண் பெண் வேறுபாடே கிடையாது. இந்த பாலின சமத்துவம் வந்து இப்போதான் நம்ம இங்கே பேசவே தொடங்கியிருக்கோம். ஆனால் அங்கே தலைவருடைய படையில வந்து ஆண்களும் போர் வீரர்களாக இருப்பாங்க, பெண்களும் போர் வீரர்களாக இருப்பாங்க. எல்லா பிரிவிலுமே ஆண்கள் பெண்கள் சமமாக இருப்பாங்க. அப்படி ஒன்று தான் பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ பிரிவிலுமே அந்த உதவி செய்யக்கூடிய மருத்துவர்கள். அவங்க மருத்துவர்கள்லாம் வெறுமனே ஸ்டெத்தஸ்கோப் மட்டும் தான் மாட்டிட்டு இருப்பாங்க கிடையாது. எப்பவுமே 24/7 கண்ணோட கையில் இருப்பாங்க. ஏன்னா ஆபத்து எந்த நேரத்திலாவது வரலாம். ஸோ இந்த படத்தினுடைய கான்செப்டே வந்து பகைவனும் எப்படி நேசிக்கிறோம், நமக்கு எதிராக வந்து கட்டமைக்கப்படுது இல்லையா. இப்போ வந்து சிங்களவர்களையும் இவங்களாம் வந்து கொன்று குவிச்சாங்கன்னு சொல்லிட்டு கட்டமைக்கப்படக்கூடிய அந்த வாதங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. தாக்குதல் என்பது நீ தாக்குனாதான் எதிர்த்தாக்குதல் பண்றது, சும்மா வந்து போறவனை வந்து அடிக்கிறது கிடையாது. ஸோ அதனால இந்த salliyargal படம் வந்து அதை தான் வந்து சொல்ல விரும்புது. ஸோ அதனால தமிழர்கள் இது ஓடிடி ரிலீஸ் ஆயிருக்கு பாருங்கன்னு தான் நம்ம சொல்லக்கூடியது. ரெண்டாவது, ஏன் வெளியாகவில்லை அப்படின்னா, அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவருடைய நேர்காணல் நம்ம பார்க்குறோம், அண்ணன் கிட்ட அவர்களுடைய அந்த ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது குறிப்பாக வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இந்த நகரங்களில் வந்து அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய PVR cinema நம்மளுக்கு தெரியும். இப்போ பிவிஆர்ல போய் பார்க்குறோம் அப்படின்னா மற்ற தேட்டருக்கும் அதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு. அதோடைய அட்மாஸ்பியர் முதற்கொண்டு காஸ்ட் முதற்கொண்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாப்கார்ன் வந்து ஒரு லோக்கல் தேட்டரில் வந்து பிவிஆர் எல்லா தேட்டரில் வந்து ஒரு பாப்கார்ன் 100 ரூபாய் அப்படின்னா, நீ பிவிஆர் போனீங்கன்னா ஒரு பாப்கார்னே வந்து 300 ரூபாய். மிகப்பெரிய ஒரு கொள்ளை. பிவிஆர் என்பது மிகப்பெரிய ஒரு கொள்ளை அடிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கு. உதாரணத்துக்குங்க, இப்படி அங்கே பக்கத்தில் கமலா தேட்டர் இருக்கு. இங்கே போனீங்கன்னா நீங்கள் ஒரு 110 ரூபா 120 ரூபாயில பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஐட்டம் வாங்கிடலாம். பிவிஆர்ல அந்த 3 ஐட்டம் சேர்த்து வாங்குற அளவு காசு தான் நீங்கள் ஒரு பாப்கார்னே வாங்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வசூல் வேட்டை நடத்தக்கூடிய இடமா பிவிஆர் வந்து இருக்கு. சரி, இந்த பிவிஆர் நிறுவனம் எதுவுமே வந்து இந்த சல்லியருடைய படத்தை வந்து வாங்கவே இல்லை. ரெண்டாவது, ரொம்ப குறைந்தபட்ச அளவில் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. 26 தேட்டர் ஒன்று வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப ஏன் இப்போ சின்ன படம் வந்து நீங்க வந்து வெளியிடுங்க, வாங்கி வெளியிடுங்க. வரல இப்போ தேட்டருக்கு ஆடியன்ஸே வரலன்னா நம்ம மூடிருப்போம். இப்போ எவ்வளவு மொக்க படங்கள், எவ்வளவு சமுதாயத்திற்கு தேவையில்லாத படங்கள்லாம் தேட்டருக்கு வருது.
அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து வெளியிடுறீங்க, ஆடியன்ஸ் வரல எடுத்துடுறீங்க. ஆனா நீங்க ஒரு தமிழ் தேசிய படைப்பை, ஒரு தமிழுக்கான படைப்பை இந்த நிறுவனங்கள்லாம் வாங்கவே மறுக்கிறாங்க அப்படின்னா அப்ப இங்க சினிமால வந்து யார் ஆதிக்கம் பண்றது? இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க வந்து ரெட் ஜெயிண்ட் நிறுவனத்தை பகச்சிட்டு எதுவுமே பண்ண முடியாது. ரெட் ஜெயிண்ட் யாருது? அண்ணன் உதயநிதி. இன்னைக்கு நீங்க அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா அவருக்கு இது மினிஸ்டர் ஆயிட்டாரு. இன்னைக்கு இட்லி படத்தை வெளியிட்ட இன்பநிதி அவருடைய பேர்ல தான் வந்து அந்த பேனரே ரிலீஸ் ஆகுது. ஸோ இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்காங்க. இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல். ஏன்னா ஒரு படம் அப்படின்றது ஏதோ ஒரு டைரக்டர் ஹீரோ மட்டும் கிடையாது. அந்த படத்துல வேலை செஞ்ச அவ்வளோ பேருடைய உழைப்பு இருக்கு, அவங்களுக்கு தேவையான வருமானம் வந்து கொடுக்கணும். அப்போ படத்தை நீங்க வாங்கி ரிலீஸ் பண்ணாம அதுக்கான வசூலே கிடைக்கலன்னா எப்படி அவங்களாம் வருமானம் வந்து அடைவாங்க? ஒரு செட்டு போடணும் அப்படின்னாலே அத்தனை ஆயிரம் பேர் உழைப்பு தேவைப்படுது. அவங்களாம் சாதாரண கூலி தொழிலாளர்கள். அப்ப இவ்வளோ பேரோட உழைப்பும் வரணும் அப்படின்னா குறைந்தபட்சமாக அந்த படம் தேட்டர் ரிலீஸ் ஆகணும். நீ தேட்டர் ரிலீஸ் பண்ணிட்டு மக்கள் பார்க்கறதுக்கு வரலாம் எடுத்துருங்க, ஆனால் நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழுக்கு எதிரான ஒரு போக்கு தமிழ் சினிமாவில் இருக்கு அப்படின்றதுதான் யதார்த்தமான ஒரு நிலையா இருக்கு.
ஈழத்தமிழர்கள் நடிச்ச அந்த மாதிரி ஒரு படத்தை வந்து தமிழ்நாட்டுல வெளியிட முடியாத ஒரு சூழல் வந்து இருக்குது. அதுக்கு
இல்லை, இன்னைக்கு என்ன பிரச்சனைனா தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசியமோ இல்லை ஈழத்தமிழ் குறித்து பேசுவதோ நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அரசியல் ரீதியா. உதாரணத்துக்கு தவெக வந்து நாங்களும் தமிழ் தேசியம் சொன்னாங்க, ஆனால் கூடவே அவங்க வந்து திராவிடத்தையும் உள்ள சேர்த்துக்கிட்டாங்க. ஏன் திரு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு திரையில ஒரு பெரிய ஆளுமையா இருக்கிறீங்க, இன்னைக்கும் திரை ஆளுமை தான் திரு விஜய் அவர்கள், ஒரு கட்சியும் தொடங்கிட்டீங்க. அப்ப நீங்கெல்லாம் இது போன்ற விஷயங்களுக்காக வாய்ஸ் கொடுக்கலாம் இல்லையா? உங்க சினிமா துறை தானே அது. கிட்டத்தட்ட அந்த படம் ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆபாசத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு படம் கிடையாது, சமுதாயத்திற்கு எதிரான ஒரு படம் கிடையாது. அது ஈழத்தில் குறிப்பாக மருத்துவ பிரிவில் இருந்த அந்த படை வீரர்கள் பற்றிய ஒரு படம். அப்ப நமக்கான ஒரு படம் அப்படின்றப்போ அதை தமிழ் சினிமாவில் வந்து வாங்கலை, விற்பனை பண்ணல அப்படின்னா அப்புறம் தமிழ் தேசியம் குறித்தும் ஈழம் குறித்தும் இங்க கூடிய சினிமாக்காரனுடைய பார்வை என்னவா இருக்கு? ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா இலங்கையில போர் நிறுத்தம் பண்றதுக்காக இவங்க போராட்டங்கள், ஐ மீன் ஒரு உண்ணாவிரதெல்லாம் இதே தமிழ் சினிமாவை சார்ந்தவர்களும் ஆரம்பிச்சாங்க, பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதுல சோக்கால் விஜய் அவர்களெல்லாம் கூட பங்கேற்றார் தான். ஆனா இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து மௌனம் காத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு புலிகள் பற்றி பேசுவதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வேற விஷயமா பார்க்கப்படுது. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து யார் பேசுறா? நாம் தமிழ் கட்சியை தவிர யாருமே பார்த்தீங்கன்னா புலிகள் பற்றியோ இல்லை ஈழத்தை குறித்தோ தலைவர் குறித்தோ யாரும் பேசுறது கிடையாது. சும்மா பேருக்கு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு உதாரணத்துக்கு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. மற்றபடி வேற யாரும் அறிக்கை வந்து கொடுக்கல. ஏன்னா இந்த படத்தினுடைய அந்த ஆடியோ லான்ச்ல முன்னோட்ட விழாவில் அண்ணன் seeman கலந்து கொண்டு இந்த படம் ஏன் முக்கியன்றதை பத்தி பேசியிருந்தாரு. ஏன்னா அண்ணன் seeman சொல்றது போல இந்த படத்துடைய மையக்கருவே வந்து பகைவனையும் நேசி அப்படின்றது தான். அப்படிதான் நேசிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டு மனிதநேயம் பேசக்கூடியவங்க. சும்மா தமிழர்கள் அப்படின்னா வெறும் தமிழை மட்டும் தான் நேசிப்பான், வேற ஒரு மொழிக்காரனா நேசிக்க மாட்டான் அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து உயிர்கள், சாதாரண வந்து ஒரு மரம் செடி கொடியை நேசிக்கிற நம்ம, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உயிர்மனையை பேசக்கூடியவர்களா இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இந்த ஈழத்திற்கும் அல்லது வந்து தமிழ் தேசியத்திற்கும் ஆதரவு இல்லாத ஒரு நிலை வந்து இன்னைக்கு சினிமாவில் வந்து நிலவிட்டுறதை பார்க்க முடியுது. ஏன்னா தமிழ் தேசிய கருத்திலை வந்து சொல்லக்கூடிய படங்கள் வணிக ரீதியாகவே தோல்வி அடையுது இங்க தமிழ்நாட்டில். ஆனால் இன்னைக்கு வேற ஒரு ஐடியாலஜிலிருந்து, ஒரு இந்துத்துவ ஐடியாலஜிலிருந்தோ இல்லை ஒரு திராவிடன் ஐடியாலஜிலிருந்தோ வந்து படம் எடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ் ஆகுது. ஏன்னு கேட்டால் அதற்கான அரசியலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சினிமாவை சார்ந்தவர்கள் பண்ணலன்றது தான் நம்ம ஒரு பெரிய ஒரு குறைபாடாகவும் ஒரு குற்றமாகவும் மேலே வைக்க விரும்புகிறோம்.
இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஜனவரி மாதம் ஜனநாயகன் parasakthi படம் வந்து வரப்போகுது. parasakthi படத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஹைப் வந்து தேவையா?
இல்லை, parasakthi படத்துக்கு ஏன் இவ்வளோ ஹைப் தேவைப்படுறதுன்றது ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி, ரொம்ப சரியான ஒரு கேள்வி. இன்னைக்கு parasakthi படத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா, அது வந்து குறிப்பாக வந்து அன்றைக்கு இருந்த மொழி போராட்டம், இந்தி திணிப்பை வந்து எதிர்த்த ஒரு போராட்டமாக அதை மையக்கரா வச்சுதான் படம் பண்ணியிருக்காங்க. வள்ளுவர் கோட்டத்தில் பராசக்திக்கான அந்த எக்ஸிபிஷன்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இன்றைக்கு நம்ம வந்து ஒத்துக்கலான ஒத்தக காட்டில உண்மை ஒன்று இருக்கு. என்னன்னா, தமிழ் சினிமா இன்றைக்கு தெலுங்கர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா, நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் யாரு? தலைவர் இருக்கக்கூடியவர் திரு விஷால் அவர்கள். ஏன் தமிழ்நாட்டில் எந்த தமிழனுக்கும் அந்த தகுதியே இல்லையா? விஷால் என்கின்ற ஒரு தெலுங்கர் வந்து தான் தமிழ் சினிமாவினுடைய தமிழ்நாட்டினுடைய அந்த நடிகர் சங்கத்துக்கோ தயாரிப்பு சங்கத்துக்கோ தலைவர் ஆகணும்னா எப்படி அது? இன்றைக்கு தமிழ் சினிமா தெலுங்குடைய கட்டுப்பாட்டில் இருக்குது என்ற உண்மையை நம்ம ஏற்றுக்கிட்டாகணும். இன்னைக்கு parasakthi அப்படிதான் வந்து கொண்டு போக விரும்புறாங்க. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் யார் வேணா படம் பண்ணலாம், யார் வேணா படத்தை இயக்கலாம், யார் வேணா படத்தை கொண்டாடலாம். இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் நம்ம எப்படி பார்க்குறோம்? ஒரு நல்ல ஒரு நடிகர், எல்லோருமே வந்து என்டர்டைன் பண்ணக்கூடிய ஒரு நடிகர். நம்மளோட நடிப்பில் வந்து குறை சொல்லலாம் விரும்புறது கிடையாது. ஆனால் இங்கே ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது தான் நம்ம குற்றம் சொல்றோமே தவிர, அதே போல்தான் தமிழ் சினிமாவுடைய துறைகளாக இருக்கக்கூடிய திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், இது போன்ற சங்கங்களுக்கெல்லாம் தமிழர் இல்லாத ஒருவர் தான் வந்து தலைமை ஏற்கிறார்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு. அப்போ அவங்க தமிழ் படங்களுக்கும் தமிழர்களுக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்போ இன்றைக்கு இந்த parasakthi போன்ற படங்கள்லாம் வந்து ரொம்ப ஹைப் பண்ணப்படுதுன்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் இங்க இருக்குன்னு தான். நான் என்ன சொல்றேன், தெலுங்கர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து படம் எடுக்கவே கூடாதெல்லாம் யாரும் சொல்லல, யாரு வேணா படம் எடுக்கலாம், ஆனா ஆதிக்கம் செலுத்தாதீங்கன்னு தான் நம்ம சொல்ல விரும்புவது. அப்ப பராசக்திக்கு நீங்க இன்னொரு லேபிள் என்ன பண்றாங்கன்னா, நான் சொல்ற மாதிரி மொழி போராட்டம். மொழி போராட்டத்தில் அன்றைக்கு இருந்த திமுக, திக இவங்க பண்ண ரோல்லாம் எடுத்து பேச போறாங்க. எப்படியும் சோகால்டு ஐயா கருணாநிதி அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள், இவங்கெல்லாம் பெரிய ஒரு ரோல் பண்ண மாதிரி வந்து கொண்டு போய் நிற்க வைப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னன்னா, தமிழ் மொழியை காத்தவர்களே தெலுங்கர்கள் தான், தமிழர்கள் யாருமே இல்லைன்ற அளவுக்கு சொல்ல போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கு தமிழ் மொழிக்காக தமிழ்நாடு என்று பெயர் வைக்கணும் என்றதற்காக உயிர் நீத்த போராளியுடைய பெயர் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இன்னைக்கு என்ன தமிழுக்கு யாரா வந்து இன்னைக்கு தமிழுக்கு யார் இன்னைக்கு வந்து பேசி, இன்னைக்கு காலையில கூட பார்த்தீங்கன்னா திருமாவுடைய ஸ்பீச் நான் ஒன்று கேட்கிறேன். மதிமுகவுடைய ஸ்பீச்சில் அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழ் வாழுதுன்னா அது காரணமே பெரியாருன்ட்டாரு. அப்போ சங்கரலிங்கனார் யாரு? அப்ப நம்ம இதெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு இல்லையா? ஏன்னா அவங்களே இன்னைக்கு அப்படிதான் பேசுறாங்க. ஏன்னா அவங்க திமுக கூட்டில் இருக்கிறதுனால.
பாரதியாரும் தமிழை போற்றுனவர்.
பாரதியார் அதுதான் பாரதியார் தான் இவங்க பார்ப்பனர் சொல்லிட்டாங்களே. இப்போ திமுகவை சார்ந்தவர்கள் இல்லை திமுக அடிவரடிகள் என்ன சொல்றாங்க, பாரதியாரை பாப்பான்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ஏன் பார்ப்பனராக இருந்தால் தமிழரை ஏற்றுக்க மாட்டீங்களா? ஐ மீன் திகாவில் ஒரு பிராமின் இந்த நாள் வரைக்கும் மெம்பர் ஆக முடியாது. ஏன்னு கேட்டால் பிராமணர் வந்து தமிழர் அல்லாதவங்க, அதனால் நம்ம வந்து மெம்பர்னு சொல்றீங்க. ஆனால் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொள்ளாத பலரும் திமுகல இந்த சோக்கால் திராவிட கட்சிகள்ல பல சாதிகள் வந்து மெம்பர்களா இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தங்களை தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்வாங்க. ஆனா இந்த மண்ணில் பல ஆண்டுகளாக வாழுகின்ற பார்ப்பனர்களை இவங்க தமிழர்ல சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன், ஒருத்தரை நீ இன ரீதியா ஒருத்தரை நீ வேற்றுமைப்படுத்தி பார்க்கறதே தப்புன்னு சொல்றேன். பார்ப்பனியம் என்ற கான்செப்டை நான் எதிர்க்கிறேன். ஏன்னு கேட்டா பார்ப்பனியம் என்ற கான்செப்ட் வந்து ஒரு ஆதிக்கத்தின் வடிவம். ஆனா பார்ப்பனர்களை எதிர்க்கிறது நம்ம வேலை கிடையாது. இப்போ நம்ம பிறக்கிறோம்னா, இப்போ prathap வந்து இந்த சாதியில பிறக்கிறான், இந்த மதத்துல பிறக்கிறான்னா இது நான் தீர்மானிக்கிறதா கிடையாது. நம்முடைய பிறப்பு இங்க வருது. ஆனா பட் நான் என்னவா வாழணும் தான் முக்கியமானது. ஸோ இந்த parasakthi படத்தை வந்து நம்ம வந்து பேசுறதுக்கான முக்கியமான காரணம், இன்றைக்கு இதை தெலுங்கர்கள் வந்து அதிகமாக எடுத்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை அதிகமாக கொண்டாடுறாங்க. தமிழ் மொழிக்கான ஓனரே வந்து தமிழர்கள் கிடையாது. உங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் இல்லை, உங்களுக்கெல்லாம் மொழியே இருந்திருக்காரா, ஹிந்தி வந்துட்டு இருக்குண்டான்ற அளவுக்கு இன்னைக்கு உள்ள வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை நம்ம வந்து முழுசா வந்து எதிர்க்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி இந்த ஜனநாயகன் வர்சஸ் parasakthi அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து இன்னைக்கு வருதுன்னா, நான் உள்ளபடியே என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஜனநாயகன் வந்து மிகப்பெரிய கமர்ஷியல் ரீதியாக வெற்றி பெறும் தான், எனக்கு மாற்று கருத்து கிடையாது. படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா அது திரு விஜய் அவர்களுடைய கடைசி படம். ஸோ அந்த ஒரு கடைசி படத்துல வந்து ஐ மீன் அதை பார்க்கறதுக்கு எல்லோருமே வருவாங்க. ஈவன் எனக்குமே அந்த படத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா பார்ப்பேன் தான், பார்க்க மாட்டேன்லாம் சொல்லல. ஆனால் இங்கே திராவிடியன் என்று தங்களை அறிவித்துக் கொள்ளக்கூடிய திமுகவை சார்ந்தவர்கள் parasakthi எடுத்து கொண்டாட ஆரம்பிப்பாங்க. parasakthi ன்ற படம் உண்மையாக நல்ல படமா இருந்தா கூட, இப்போ எனக்கு parasakthi யினுடைய இயக்குனர் சுதாகர் இருக்கார், அவங்களுடைய படங்கள் மீது எனக்கு ஒரு விருப்பம் உண்டு. அவங்க படங்களை தொடர்ச்சியாக நான் பார்க்கக்கூடிய நபர்கள் தான். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த திமுக வந்து இந்த parasakthi ன்ற படத்தை கையில் எடுத்து ஒருவேளை படமே நல்லா இருந்தா கூட நமக்கெல்லாம் வந்து ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்துறாங்க போல, பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்புணர்வை இங்க இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்தவர்கள் ஏற்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த parasakthi கொடுக்கக்கூடிய ஹைப்ன்றது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் தான். அது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தெலுங்கர்கள் அதை வந்து கொண்டாடுகிறார்கள். அது வந்து தமிழர்கள் பாட்டு இல்லாத தமிழ் மொழி காத்ததுக்கே வந்து நாங்கள் தானே அப்படின்ற மாதிரி ஒரு தெலுங்குலை முன்னிறுத்தி வந்து பயன்படுத்துகிறாங்க தான் நான் நினைக்கிறேன். பட் அது உண்மை இல்லைன்றது தமிழர்களுக்கு வந்து தெரியும். இன்னைக்கு salliyargal போன்ற படங்கள், salliyargal மட்டும் கிடையாது, இங்கே வந்து பல தமிழ் தேசிய படங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த விதமான ஆதரவுமே கிடையாது. தமிழ் தேசிய அடையாளத்தோடு ஒருத்தவங்க வந்து படம் இயக்குறாங்க அப்படின்னா அதுக்கு பெரிய ஆதரவு கிடையாது. உதாரணத்துக்கு அண்ணன் களஞ்சியத்துடைய முந்திரிக்காடுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு கான்செப்ட் சொன்ன ஒரு படம். ஆனால் அந்த படத்துக்குமே ஒரு பெரிய ஒரு ஆதரவு வந்து கொடுக்கல. ஏன்னு கேட்டால் இவங்களாம் seeman அண்ணன் கூட இருக்காங்க, நாம் தமிழ் கட்சி இருக்காங்க, இவங்க ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளர் இருக்காங்க, இவங்க படங்கள்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் திணிக்கப்படுது. நான் என்ன சொல்றேன், ஏதோ ஒரு படம் வலதுசாரியோ இடதுசாரியோ தமிழ் தேசிய படமோ அந்த படத்திற்கான வாய்ப்புகளை திரையரங்குகள் கொடுக்கணும். அந்த வாய்ப்பே கொடுக்காம உதாசனப்படுத்துறதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான ஒன்று நான் பார்க்கிறேன். பட் இந்த parasakthi யை வந்து இன்னைக்கு தமிழர்களுக்கு எதிரான ஒரு படைப்பாக கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தக்கூடிய எக்ஸிபிஷன்லாம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த காலத்தை குறித்து நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் எனக்கு என்னன்னா ஒரு படத்துக்கு போயிட்டு இதெல்லாம் பண்ணமான்னு தெரியல.
ஆமா
என்னவோ ஒரு படம் தான் வந்து ஒரு வரலாற்றை சொல்ற மாதிரியும் வரலாற்று ஆவணங்கள் அப்போ ஒன்று பண்ணலாம், வரலாற்று ஆவணம் வரலாறுலாம் எடுத்துட்டு இந்த சோசியல் சயின்ஸ் பீரியட்ல உட்காந்து எல்லாருக்கும் ஒரு படம் போட்டு காமிச்சிடலாம் தான் நான் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு படத்துக்கு ஒரு முக்கியத்துவத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நிறைவாக சொல்ல விரும்புவது, parasakthi படத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் parasakthi படத்தில் தமிழர்களுக்கு எதிராக நீங்கள் அதை சொல்ல விரும்பாதீங்கன்னு நம்ம சொல்லக்கூடியது. மொழிக்காக எல்லாருமே போராடினாங்க தான். நான் என்ன சொல்றேன், தமிழ் மொழிக்காக தெலுங்குடைய பங்களிப்பு இல்லவே இல்லை நம்ம சொல்லவே இல்லை. தமிழ் மொழிக்காக இருந்திருக்கு தான். ஆனால் அதை விட பிரதானமாக அந்த மொழிக்காக எங்களுடைய மூதாதையர்கள் இறந்திருக்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடுன்னு பேர் வச்சது அண்ணான்னு நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சது அண்ணா அப்படின்னா பாரதியார் தமிழ்நாடுன்னு பார்த்துட்டு பாடிருக்காரு இல்லையா பாரதி.
சொல்லுங்க.
அப்போ அவருக்கு யார் சொல்லி கொடுத்தது? அண்ணா அவர்கள் செய்த அந்த காரியத்தை நம்ம பாராட்டுறோம். அதுல வந்து அவருக்கு முக்கியமான பங்கு உண்டுதான், இல்லைன்னா சொல்லல. ஆனா அதுக்காகவே நீங்க தான் தமிழ்நாட்டுக்கு வந்து தந்தைன்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு தான் நான் சொல்ல விரும்புவது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டிற்காக தமிழ் மொழிக்காக எத்தனையோ பேர் உயிர்கள் கொடுத்திருக்கார்கள், எத்தனையோ பேர் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காங்க. இப்போ விடுதலை போராட்டங்கள் பங்கேற்ற தமிழுடைய பங்களிப்புலாம் இந்தியாவுடைய வரலாற்றில் எப்படி மறைக்கப்படுதோ அதே போல தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் போராடுடைய வரலாறு மறைக்கப்படுது. இன்றைக்கு நம்ம படிக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுமே பெரும்பான்மையாக யார் இருக்காங்கன்னா தமிழ் சமூகத்தை சாராதவங்க தான் இருக்கிறாங்க. இவங்க தான் அடையாளங்கள் அப்படின்ற மாதிரி. அதுவே ரொம்ப ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணம். இந்த திரைப்படத்தில் குறிப்பாக தெலுங்குகள் செய்யக்கூடிய ஆதிக்கம் என்பது அது வேண்டாம், அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆந்திராவிலும் நீங்க தான் ஓனரு, தமிழ்நாட்டிலையும் நீங்க தான் ஓனர்னா அப்போ எங்கள் தமிழர்களுக்கு அந்த தகுதி இல்லையான்னு தான் நம்ம கேட்கக்கூடிய ஒன்றா இருக்கு. ஸோ இந்த ஒரு ஆதிக்க போக்கு தான் இது போன்ற இந்த salliyargal போன்ற ஒரு தமிழ் தேசிய படைப்புகளுக்கெல்லாம் எதிரான ஒன்றா அமையுதுன்றதான் நிறைவா நான் சொல்ல விரும்புகிறேன்.
parasakthi படம் கொஞ்சம் மிடில் தான் ரிலீஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுல்ல, அது வந்து முன்னாடியே இப்போ ஜனநாயகம் படத்துக்கு ஆப்போசிட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க.
இல்லை, அதான் சொல்றேன், ஜனநாயகன் படத்துக்கு ஆப்போசிட்டா parasakthi ரிலீஸ் பண்றாங்க, இல்லை ஜனநாயகனுக்கு எதிராக தான் parasakthi இருக்குன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்குனாங்கன்னா ஜனநாயகன் கிட்ட parasakthi ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னு கேட்டா இன்னொரு விஷயம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, சிவகார்த்திகேயனை வச்சு விஜய் அவர்களை வீழ்த்தலாம்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஒரு சில்லித்தனமான ஒரு விஷயம். விஜய் அவர்கள் அரசியல் இன்னைக்கு வந்து ஒரு புதுசான ஒரு நபராக இருக்கலாம், ஆனா திரைத்துறையில அவர் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார், அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு திமுக சப்போர்ட் பண்ற ஒரு நபர் மாதிரி இருக்காரு. அவர் இந்த திமுக சப்போர்ட் பண்ற மீட்டிங்ல வரது அது போல பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவர் ஒரு நடிகர், நல்ல நடிகர் தான். ஆனா விஜய் அவர்கள் இன்னைக்கு கிடையாது இல்லையா? அப்ப சிவகார்த்திகேயனை வச்சு நான் விஜய் வீழ்த்துறேன்னு சொன்னா அது வந்து ஒரு வேடிக்கைக்குரியது
சிவகார்த்திகேயன் ஒரு வளர்ந்து வரும் நடிகர் தான், ஆனா விஜய் அவர்கள் அப்படி கிடையாது.
இல்ல. அது அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க, இவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. சிவகார்த்திகேயனை வச்சு விஜய் அவர்களை வீழ்த்தலாம் நினைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பகல் கனவு, அதெல்லாம் ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது. நீங்க அரசியல் ரீதியா வீழ்த்த நினைக்கிறீங்க, அது வேற. நாளைக்கு சிவகார்த்திகேயனை கூட நீங்க விஜய் அவர்களுக்கு எதிராக திமுக வந்து வேட்பாளராக களம் இறங்கி போட்டி போட விடுங்க, அப்புறம் அதை பார்த்துக்கலாம். ஆனா இந்த இது ஜனநாயகனுக்கு எதிராக parasakthi எல்லாம் இறக்குனா அது மிகப்பெரிய ஒரு தோல்வி parasakthi தான் வந்து அமையும். நான் என்ன சொல்றேன்னா, இந்த போட்டியே போட்டிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். இப்போ parasakthi வந்து ஜனநாயகன் கூட போட்டி போடுது அப்படின்னாலே அது வந்து parasakthi தான் லாஸ்ட், ஜனநாயகனுக்கு வந்து கிடையாது. ஜனநாயகன் வசூல் ரீதியா பெரிய லெவலான கலெக்ஷன் வரும் தான். ஏன் விஜய் அவருடைய எல்லா படத்தை விட அந்த படம் தான் வந்து அதிகமான கலெக்ஷன் வரதுக்கு வாய்ப்புகள்லாம் கூட இருக்கு.
இப்போ வந்து ஜனநாயகன் படம் வந்து வெற்றி பெற்றுச்சுன்னா டிவிகே வந்து ஜெயிச்ச மாதிரி, இது parasakthi படம் வந்து வெற்றி பெற்றுச்சுன்னா டிஎம்கே ஜெயிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
இது ஒரு படம் வந்து எப்படி வெற்றி வாய்ப்பு தீர்மானிக்கும்? அதாவது நம்ம அதுதான் என்னன்னா, நம்ம எல்லாருமே இந்த சினிமா மோகத்துல தமிழ்நாட்டினுடைய அரசியலும் தமிழ் மக்களுடைய வாழ்விலும் சிக்கி சின்னாபண்ணமாயிருக்கு.
இல்ல, janayagan vs parasakthi
அதுதான் உண்மை.
இல்ல அப்படி ஆயிடுமான்னு கேக்குறேன்.
அப்படி எப்படி ஆகும்னு கேட்கிறேன்.
ஒருவேளை
தேட்டருக்கு போற ஆடியன்ஸ் தான் ஓட்டாளர்கள் வாக்காளர்கள்லாம் என்ன அப்படிலாம் கிடையாது. இப்போ ஜனநாயகன் வந்து வெற்றி பெறுமான்னு கேட்டா வணிக ரீதியாக வெற்றி பெறும் தான். பராசக்தியினுடைய இயக்குனர் நல்ல ஒரு இயக்குனர் தான், கதை நல்லா இருந்தால் எல்லாரும் பார்ப்பாங்க தான். ஆனா இது ரெண்டுத்துல வந்து எது அதிகமான கலெக்ஷன் வரும்னு கேட்டால் ஜனநாயகன் தான் வரும். அப்போ ஜனநாயகன் அதிகமான கலெக்ஷன் வந்தால் விஜய் 26 சிஎம்மா? இதெல்லாம் நகைப்புக்குரிய ஒண்ணு, அதெல்லாம் சும்மா கதை. பட் திமுக நம்புது இதை, நம்ம எப்படியாவது விஜயை வீழ்த்துறதுக்கு பராசக்தியை வந்து ஓட வைக்கணும்னு சொல்லிட்டு. விஜய் கிட்டலாம் நீங்க வந்து ஜனநாயகன் கிட்டலாம் பராசக்திலாம் வேலைக்காகாதுன்னு நம்ம சொல்லுவேன்.
நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.